Karur சம்பவம் ஈழத்தமிழர்கள் சார்பில் இரங்கல் தெரிவித்தார் சிவஞானம் ஸ்ரீதரன். விசாரணை அதிகாரிகளுக்கு அதிர்ச்சி கொடுத்த மனம்பேரியின் செயல். மன்னாரில் பொதுமக்கள் மீது காவல்துறை அராஜகம், சுகாஸ் கண்டனம். ஈஸ்டர் தாக்குதலின் முக்கிய ஆதாரங்களை அளித்த அதிகாரி சிக்கிக் கொண்டார். mahinda வை நலம் விசாரிக்கச் சென்ற முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க. மன்னாரை மீட்டெடுக்க எங்களை தவிர யாரும் இல்லை, அமைச்சர் அதிரடி அறிவிப்பு. யாழ்ப்பாணத்தில் 4வது நாளாக தொடரும் போராட்டம், தமிழ் எம்பிக்கள் பங்கேற்பு. சிறையில் வைத்து சோமரத்தின ராஜபக்சவிடம் சாட்சியம் பதிவு, நீதியமைச்சர் அறிவிப்பு. 5 மாணவர்கள் கொலைக்கு நீதி கோரிய தந்தையின் மரணம், தமிழரசு கட்சியினர் அஞ்சலி. புதுமுக அரசியல் கட்சியான தமிழக வெற்றிக் கழகத்தினதும் நண்பர் விஜயினதும் அரசியல் பயணம் துயரம் மிகுந்த இந்த உயிர் தியாகங்களின் மீது உறுதிமிக்கதாகவும் மக்கள் மயப்பட்டதாகவும் வலுவாக கட்டமைக்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். தமிழகத்தின் கரூர் வேலுசாமிபுரத்தில் நேற்று இடம்பெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் அரசியல் பேரணியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிறுவர்கள், பெண்கள் உட்பட 40 பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சி ஆழ்ந்த இரங்கலை வெளியிட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சி சிவஞானம் ஸ்ரீதரன் விடுத்துள்ள இரங்கல் செய்தியில் நேற்று இடம்பெற்ற தமிழக வெற்றிக் கழக பிரச்சார கூட்டத்தில் நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோர் எமது தொப்புள் கொடி உறவுகள் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்பாராத விதமாக நிகழ்ந்த இந்த அசம்பாவிதத்தால் தமிழகத்தைச் சேர்ந்த எமது தொப்புள் கொடி உறவுகளான அப்பாவி பொதுமக்கள் 39 பேர் அநியாயமாக உயிரிழந்தமை எமக்கும் எமது மக்களுக்கும் மிகுந்த மனத்துயரை ஏற்படுத்தியுள்ளதாக சிவஞானம் ஸ்ரீதரன் இரங்கல் வெளியிட்டுள்ளார். தற்பொழுது காவலில் உள்ள சம்பத் மனம்பேரி தன்னுடைய 2 கையடக்க தொலைபேசிகளையும் அளித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேற்கு வடக்கு குற்றப்பிரிவு விசாரணையில் இந்த விடயம் கண்டறியப்பட்டுள்ளது. அதன்படி அளிக்கப்பட்ட சாதனங்களுடன் இணைக்கப்பட்ட எண்கள் குறித்து மேலும் பகுப்பாய்வு நடைபெற்று வருவதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் மனம்பேரியை 90 நாள் தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மித்தனியவில் ஐஸ் என்ற போதைப் பொருளை தயாரிக்க பயன்படுத்தப்படும் ரசாயனங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட வழக்கில் அவர் இரண்டாவது சந்தேக நபர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மன்னார் காற்றாலைக்கு எதிராக போராடிய அப்பாவி பொதுமக்களையும் வணக்கத்துக்குரிய மதகுருக்களையும் காவல்துறையினர் இழுத்துச் சென்று அராஜகம் புரிந்ததை வன்மையாக கண்டிப்பதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் கனகரட்னம் சுகாஸ் தெரிவித்தார். இந்த போராட்டத்தில் இன்று கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். மன்னார் காற்றாலையை நிரந்தரமாக அமைக்க வேண்டாம் என்று கூறி போராடுகிறார்கள். காற்றாலை அமைப்பதாக இருந்தால் மக்கள் நடமாட்டம் இல்லாத, சன நெரிசல் இல்லாத இடங்களில் அமைக்குமாறு கூறுகிறார்கள். ஆனால் மக்களுடைய உணர்வுகளை புரியாத அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் மக்களை தாக்கியுள்ளது. இவ்வாறு தாக்குதல்களுக்குள்ளானவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அனுரகுமார திசாநாயக்கவிடம் நாங்கள் கேட்கின்ற கேள்வி, இதே மாதிரி காவல்துறையினர் பௌத்த மதகுரு மீது தாக்குதல் நடத்துவார்களா? அவ்வாறு தாக்குதல் நடத்திவிட்டு அவர்களால் கடமையில் இருக்க முடியுமா? உங்களுக்கு சைவ சமயத்தவர்களும் கிறிஸ்தவ சமயத்தவர்களும் இளக்காரமாகிவிட்டார்களா? மன்னார் மக்களின் உணர்வுகளோடு நாங்கள் சேர்ந்து நிற்கிறோம். மக்களின் கோரிக்கைகள் ஈடேறுகின்ற வரை நாங்கள் அவர்களோடு இணைந்திருப்போம். எங்களை பொறுத்தவரை இது ஒரு அராஜகம், வன்முறை. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் என்று கனகரத்னம் சுகாஸ் தெரிவித்தார். உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பான விசாரணையை தடுக்க பல முக்கியமான ஆதாரங்களை மறைத்ததாக கண்டறியப்பட்ட ஒரு பாதுகாப்பு பிரிவு தலைவர் மீது விரிவான விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாக்குதலின் ஆதாரங்களை மறைப்பது குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்கள நீண்ட விசாரணையை நடத்தி வருகிறது. இந்நிலையில் சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு பிரிவு தலைவர் ஆதாரங்களை மறைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் சாட்சியங்களை மாற்றுவதில் அவருக்கு கீழுள்ள அதிகாரிகளுக்கு உதவியதாகவும் தெரிய வந்துள்ளது. இதன்படி இந்த விடயம் தொடர்பில் நீதிமன்றத்தில் முறைப்பாடு அளித்த பின்னர் சம்பந்தப்பட்ட அதிகாரி விசாரணைக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வரவழைக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. ஏப்ரல் 21, 2019 நடைபெற்ற உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல்கள் 300க்கும் மேற்பட்டோர் உயிரை பறித்துக் கொண்டது. இந்த விவகாரம் தொடர்பில் விசாரணை பல பாதுகாப்பு பிரிவு திணைக்களங்கள் மூலம் நடத்தப்பட்டு வந்த நிலையில் பல்வேறு விசாரணைகள் தடுக்கப்பட்டதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. அதன் பின்னர் விசாரணைக்கு பொறுப்பாக இருந்த சிரேஷ்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஷானி அபேசேகர கைது செய்யப்பட்டுள்ளார். எவ்வாறாயினும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் தற்போதைய பணிப்பாளராக ஷானி அபேசேகர மீண்டும் தொடர்புடைய விசாரணைக்கு பொறுப்பேற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவை சந்தித்து நலம் விசாரித்துள்ளார். இந்த சந்திப்பு தங்காலையில் உள்ள mahinda வின் கால்டன் இல்லத்தில் இடம்பெற்றது. முன்னாள் ஜனாதிபதிகள் இருவரும் நீண்ட நேரம் சுமூகமான உரையாடலில் ஈடுபட்டனர். அதன்போது முன்னாள் அமைச்சர்களான சாகல ரத்நாயக்க மற்றும் ரமேஷ் பத்திரநாயக்க ஆகியோர் ranil உடன் கலந்து கொண்டனர். அத்துடன் காலி, கினிதரும மற்றும் அம்பாறை ஆகிய பகுதிகளில் இருந்து ஏராளமானோர் இன்று mahinda ராஜபக்சவை சந்திக்க தங்காலைக்கு பேருந்தில் வந்திறங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காற்றாலை மின் திட்டத்தை அமைப்பதன் மூலம் மன்னாருக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்றும் மன்னாரை மீட்டெடுப்பதற்கு எங்களை தவிர வேறு யாருக்கும் கிடையாது உரிமை என்றும் கடற்தொழில் நீரியல் வளத்துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். மன்னார் காற்றாலை மின் நிலையம் அமைப்பது தொடர்பில் இன்று பாரிய பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் அதிகாலை இந்த காற்றாலை மின் நிலையம் அமைப்பதற்கான உபகரணங்களை வாகனங்களில் கொண்டு வரும்போது பிரதேச மக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததாகவும் அதற்கு காவல்துறை வன்முறையை கட்டவிழ்த்து விடுவதாகவும் செய்திகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இந்த விவகாரம் தொடர்பில் ஜனாதிபதியுடன் உரிய தரப்போடு பேசப்பட்டது. தற்போது மின்சார கம்பங்களை நிறுவுவதற்குரிய குழிகள் தோண்டப்பட்டுள்ளது. அவற்றை அமைப்பதற்குரிய ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே அதை அமைப்பதற்கு விடுங்கள் என மக்களை நாம் கேட்டுக்கொள்கிறோம். போராட்டத்தை கட்டவிழ்த்து விட்டவர்களை பார்க்கும்போது கடந்த காலத்தில் காற்றாலை மின் நிலையத்தை அமைக்கும் போது அதை திறந்து வைக்கும் போது நிகழ்வுகளில் கலந்து கொண்டவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அந்த கம்பெனிகளோடு ஏதோ ஒரு வகையில் கொடுக்கல் வாங்கல் செய்தவர்கள் இன்றைக்கு போராட்டத்துக்கு பின்னால் இருக்கிறார்கள். போராட்டக்காரர்கள் மன்னாரை மீட்டெடுப்போம் என்ற போராட்டத்தை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார்கள். மன்னாரை மீட்டெடுப்பதற்கு எங்களை தவிர வேறு யாரும் இல்லை. மன்னாருக்கு இதன் மூலம் எந்த பாதிப்பும் வராது. மன்னாருக்கு அதிகளவான பாதிப்பை ஏற்படுத்துவது கனியமணல் அகழ்வு. அதை நாம் இப்போது நிறுத்தியுள்ளோம் என்றும் அவர் தெரிவித்தார்.
வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கத்தின் ஏற்பாட்டில் சர்வதேச நீதி கோரி சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் 4வது நாளாக இன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்று வருகிறது. இந்த போராட்டத்துக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் ஸ்ரீதரன் ஆகியோர் கலந்து கொண்டு ஆதரவு வழங்கியுள்ளனர். இந்த போராட்டம் யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் கடந்த 29ஆம் தேதி ஆரம்பமாகிய நிலையில் எதிர்வரும் 1ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போது நிகழ்த்தப்பட்ட மனித உரிமை மீறல்கள் மற்றும் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் உள்ளிட்ட விவகாரங்களுக்கு நீதி வேண்டியும் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரித்தும் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தியும் செம்மணி விவகாரத்துக்கு நீதி கோரியும் குறித்த உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. வடக்கின் 5 மாவட்டங்களைச் சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள், செயற்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்கள் இதில் கலந்து கொண்டுள்ளனர். இராணுவத்தால் இழைக்கப்பட்ட குற்றங்கள் தொடர்பில் சாட்சியம் வழங்குவதற்காக தயாராகத்தான் இருப்பதாக சோமரத்ன ராஜபக்ஷ அறிவித்துள்ள நிலையில் காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தின் அதிகாரிகள் அவரை சந்தித்து அவசியமான தகவல்களை பெற்றுள்ளதாக நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தார். சோமரத்ன ராஜபக்ச விசாரணை செயல்முறையில் உள்வாங்கப்படுவாரா என்று வலிந்து காணாமல் ஆக்கப்படுதல் தொடர்பான ஐநா குழுவின் அறிக்கையாளர்கள் இலங்கை அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்பிய போது நீதியமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். திருகோணமலையில் படுகொலை செய்யப்பட்ட 5 மாணவர்களில் ஒருவரான தன்னுடைய மகனுக்கு நீதி கோரி வந்த தந்தை ஒருவர் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் உயிரிழந்தார். அண்மையில் உயிரிழந்த வைத்தியர் மனோகரனுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு திருகோணமலை கடற்கரையில் இடம்பெற்றது. 2006ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 2ஆம் தேதி லோகிதராசா ரொஹான், சண்முகராசா கஜேந்திரன், மனோகரன் வசீகர், தங்கத்துரை சிவானந்தன், ஜோகராசா கேமச்சந்திரன் ஆகிய மாணவர்கள் மிலேச்சத்தனமாக படுகொலை செய்யப்பட்டனர். சுட்டுக் கொல்லப்பட்ட பல்கலைக்கழக மாணவர்களின் உயிரிழப்புக்கு நீதி கோரி 20 ஆண்டுகளாக தொடர்ந்து போராடி வந்த வைத்தியர் மனோகரனின் முயற்சிகளை நினைவுகூரும் வகையில் இன்னும் நீதி அளிக்கப்படாத அந்த கொடூர சம்பவத்தை வெளிப்படுத்தும் வகையில் இந்த நினைவேந்தல் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நிகழ்வில் கலந்து கொண்ட இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran மற்றும் சட்டத்தரணிகள், உறவினர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் மற்றும் பலர் மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தினர். அரச பயங்கரவாதத்தில் கொல்லப்பட்ட ரஜிகர் மனோகரனின் பிறந்த தினத்தில் அவருக்கு நீதி கோரி வந்த தந்தை உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது.